ஒரு தேவனுடைய பிள்ளை இருதயத்துல சரியா எழுதி வச்சுக்கணும், நான் மனிதனை ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாதுன்னு நம்பிடவே கூடாது. ஆமேன் சொல்லுங்கள். சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுது. இப்படியே வேதத்திலேயே பரிசுத்தவான்கள் விழுந்து போன சிலருடைய வாழ்க்கையை எடுத்து வேதத்திலே வாசித்து பார்த்தால் அவர்கள் அதிகமாய் மனிதனை நம்பினதுனால அவங்க நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க. இப்போ நீங்க உடனே கேட்கலாம், அப்ப யாரையுமே நான் நம்பிடக்கூடாதா? நான் மனுஷனை நம்பாம எப்படி வாழ முடியும்? என் கணவனாரை நான் நம்பக்கூடாதா? என் மனைவியை நான் நம்பக்கூடாதா? நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பி தானே நான் வாழணும், அப்படி வாழ்ந்தா தானே வாழ முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவார்கள். இன்றைக்கு நான் சொல்றேன், நீங்க எப்படி நம்புகிற நம்பிக்கை உங்களுக்கு ஆபத்தாக மாறாது, இல்லைன்னா ஆபத்தாக மாறும் என்கிறதை குறித்து இன்றைக்கு ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், கவனிங்க. இதை குறித்து உங்களுக்கு வந்து சரியான அறிவு உங்களுக்கு வேண்டும். இது மிக முக்கியமான செய்தி. அப்படின்னா மனுஷ இப்போ வந்து ஒரு மனைவியை நம்ம ஒரு மனைவி நமக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், அந்த மனைவியை நம்பி வாழ்ந்தாதான் வாழ முடியும். அந்த கணவனார் அந்த கணவனாரை நம்பி வாழ்ந்தாதான் வாழ முடியும். சந்தேகத்தோடு யாரும் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது. சந்தேகம் இருக்கிற வீடு வந்து அந்த வீடு ஆசீர்வாதமாகவே இருக்க முடியாது. அதனால எடுத்ததுக்கும் பிடிச்சதுக்கும் சந்தேகப்பட சொல்லல. ஆனால் ஒரு மனிதனை நீங்கள் நம்புகிற நம்பிக்கை எப்போ உங்களுக்கு ஆபத்தா மாறும்னா, நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம வேதத்தை திறந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமா? ஆதியாகமம் ஸ்தோத்திரம் பதினாறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடினால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக இந்த சாராளை சாராயை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணை இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா முழுக்க முழுக்க நம்புனாங்க. சரி, இவங்க நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, இவங்க நமக்கு நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்பி யாருமே செய்ய முன்வராத தன்னுடைய கணவனாருடைய கையை பிடிச்சி அந்த அம்மாவுடைய கையில கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்லம்மா, நீ என் என்னால சந்ததி உருவாகலைன்னா கூட பரவாயில்ல, உன்னால சந்ததி உருவாகட்டும், நானும் நீயும் ஒண்ணுதான், நீ எனக்கு சொந்த தங்கச்சி மாதிரி, நான் உன்னை என்னுடைய ரத்த சம்பந்தமான உறவு மாதிரி நான் நினைக்கிறேன், நீயும் நானும் ஒண்ணு, ஒரு அம்மாவுடைய வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களை மாதிரியே நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி தன்னுடைய கணவனாரை கையில கொடுத்துட்டாங்க. இப்போ ஆகார் யாரா இல்லை அப்படின்னா நம்பிக்கைக்குரிய நபராக இல்லை. நம்பிக்கைக்குரிய நபராக இல்லைன்னு தெரிஞ்சதற்கு பிறகு சரி பரவாயில்ல, அவன் மாறிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வேறொரு உதவியை, இல்லை என்றால் கர்த்தர் எனக்காக ஏதோ ஒன்று செய்து முடிப்பார், அவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினாலும் நான் கஷ்டப்பட போவது இல்லை அப்படின்னு நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த அந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையில ஆபத்தா முடியாது. நான் சொல்றதை சரியா புரிஞ்சுக்குங்க. நம்பர் ஒன், முதலாவதாக எந்த நம்பிக்கை உங்களுக்கு ஆபத்தா முடியாது அப்படின்னா, நீங்க யாரையோ ஒருத்தரை நம்புறீங்க, நீங்க நம்புற நபர் அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா இல்லை, திடீர்னு ஒரு நாள் மாறிடுறாங்க, திடீர்னு ஒரு அஞ்சு மாசத்துல மாறிடுறாங்க. அவங்க மாறினா கூட அது உங்களை எஃபெக்ட் பண்ணாம இருந்துச்சுன்னா, அது உங்களை கஷ்டப்படுத்தாம இருந்துச்சுன்னா, அவங்க மாறினா எனக்கு பிரச்சனையே கிடையாது, நோ ப்ராப்ளம், நான் தட்டி போட்டு போயிட்டே இருப்பேன். சரிப்பா, நீ நீ மாறுவேன்னு எனக்கு தெரியும்ப்பா, மனுஷன் தானே, யார் வேணாலும் மாறுவீங்க, ஓகே நீ மாறிட்ட, நான் நெக்ஸ்ட். அதுக்காக நீ மாறிட்டேன்றதற்காக நான் சாக மாட்டேன், நீ மாறிட்டேன்றதற்காக என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்க மாட்டேன், நீ மாறிட்டேன்றதுக்காக என் தொழிலை நான் மேற்கொண்டு செய்யாம இருக்க மாட்டேன், நான் நான் நினைச்ச அச்சீவ்மெண்ட்டை பண்ணாம இருக்க மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் நம்புறேன் உங்களுடைய நீங்க மனுஷனை நம்புறது உங்களுக்கு என்னவா முடியாதுன்னா ஆபத்தா முடியாது. ஆனா சிலர் அப்படியே ஏருக்கு மாறு, சிலரை நம்பி சிலர் கை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன போச்சு சொல்லுங்க? வாழ்க்கையே போச்சுங்க, அவ்வளோதான். நான் பத்து வருஷமா லவ் பண்ணேன், நான் ஏழு வருஷமா லவ் பண்ணுவேன், ஐயோ என் வாழ்க்கை முழுக்குமே நான் பலி கொடுத்துட்டேன், என்னால முடியாதப்பா, அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, நான் தற்கொலை பண்ண போறேன், கயிறு கொடுங்க, நான் தற்கொலை பண்ண போறேன், பாட்டில் கொடுங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்க வாழ்க்கையில இருக்கும்னா நான் நம்புறேன், நீங்க நம்புற நம்பிக்கை என்னைக்காவது உங்களை என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பா காயப்படுத்தும். ஆமேன்னு சொல்லுங்க. புரியுதா நான் சொல்றது? அப்போ நீங்க மனுஷனை நம்புங்க, நீங்க நம்புறது தப்பு இல்லை. ஆனா ஒரு நாள் அவர்கள் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணும் போது, அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாமல் நடக்கும்போது அதை ஏத்துக்கிற மனசு யாருக்கு வேணும்?
அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்றதுக்காக நான் வாழவே மாட்டேன்னு நினைச்சிட்டீங்கன்னா பாதிக்கப்படுறது நீங்க. நீ என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் ஓடிட்டே இருப்பேன், நான் வாழ்ந்துட்டே இருப்பேன். நீ உன் வாசல் எனக்கு அடைக்கப்பட்டுருச்சுன்னா இன்னொரு வாசலை எனக்காக ஆண்டவர் திறப்பார். நம்புறீங்களா?